அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli இரா. பாண்டியன். ரயில்வே நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், சில கூட்டம் கூடும் இடங்கள் ஆகியவற்றில் மனநோய், அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சுற்றி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொதுமக்களுக்கு சில அசம்பாவிதங்களையும் விபரீதங்களையும் வில்லங்கங்களையும் ஏற்படுத்தி விடுகிறார்கள். அவ்வாறு ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் ஆவணம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். இல்லை என்றால் பாதுகாப்பாக வீட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அதற்கென்று இருக்கின்ற காப்பகத்தில் அவர்களை கொண்டு சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சில பேர் மனநோயாளி போலவும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போலவும் நடித்து கொண்டு சில தீய செயல்களில் ஈடுபடுகிறார்கள். கொலை, குற்றங்கள், திருட்டு, தில்லுமுள்ளு போன்ற செயல்களெல்லாம் ஈடுபடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கண்காணித்து கடுமையாக தண்டனைகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும். இதற்கு முன் என்னென்ன குற்றங்களை செய்தாய் என அவர்களை விசாரித்து அதற்குரிய தீர்வுகளையும் நாம் கண்டறிய வேண்டும். அது மட்டுமல்ல, இதை விட பெரிய டேஞ்சர் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, படைப்பாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், கருத்தாளர்கள், பேச்சாளர்கள், நல்ல மன நிலையில் உள்ள தெளிவான அறிவாளிகள் போன்றவற்றிற்கு அடிக்கடி மன உளைச்சலை கொடுத்து அவர்கள் அதனால் சற்று குழம்பிய நிலையில் இருக்கும்போது அவரை மனநோயாளி என்றும் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் சில டேஞ்சரான ஆசாமிகள் அவர்களை பேரெடுக்க செய்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட டேஞ்சரான ஆசாமிகளை நாம் சும்மா விட்டுவிடக்கூடாது. இல்லை என்றால் அறிவாளிகளையும் படைப்பாளர்களையும் நல்ல மனநிலையில் உள்ள தெளிவானவர்களையும் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவர் ஒரு பைத்தியம், அவர் ஒரு மனநோயாளி என்று பெயரை உண்டு பண்ணி அந்த டேஞ்சரான ஆசாமி ஒவ்வொருவரையும் பைத்தியமாக்கி அவர்கள் சமுதாயத்தில் ஏமாற்றங்கள், தில்லுமுள்ளுகள், கொலை, குற்றம் போன்றவற்றெல்லாம் ஈடுபட தொடங்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட பிறரை பைத்தியமாக்கும், பிறரை மன உளைச்சலை உண்டு பண்ணும், பிறரை கெடுக்கின்ற இந்த ஆசாமிகளை கண்டுகொள்ளாமல் விடக்கூடாது. அவர்களுக்கு கடுமையான தண்டனையை வழங்குவதோடு மிக அதிகமான அவதாரங்களையும், அதாவது ஃபைனையும் போட்டு அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய தீய சக்தியாக அவர்கள் உருவெடுத்து விடுவார்கள். மிகப்பெரிய ஜாம்பவனாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். இப்படித்தான் ஒரு இடத்தில் ஒரு மனநல டாக்டர் அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகே நீர் நிரம்பிய பெரிய தொட்டி.
அந்த தொட்டியில் டம்ளர் ஒன்று இருந்தது, கப்பு ஒன்று இருந்தது, வாளி ஒன்று இருந்தது. அந்த மனநல டாக்டரை ஒருவர் பார்ப்பதற்காக சென்று கொண்டிருந்தார். அந்த பார்க்க சென்றவர் நாம் ரொம்ப தெளிவான ஆளு அப்படின்னு நினப்பு, அவருக்கு நினப்பு. அவர் அந்த டாக்டரை பார்த்து, டாக்டர், இங்கே உங்களை பார்க்க வருபவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை கண்டுபிடிப்பதற்காகனே இந்த ஏற்பாடு என்று கேட்டார். டாக்டர் ஆம் என்று சொன்னார். அதற்கு அந்த தெளிவான அறிவாளி போல இருப்பவர் என்ன சொன்னார், நான் சொல்லட்டுமா என்று சொல்லி டம்ளரை எடுத்து த தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து வெளியே ஊற்றினால் அவர் அரை பைத்தியம். கப்பை எடுத்து தொட்டியில் உள்ள நீரை எடுத்து வெளியே ஊற்றினால் அவர் கா பைத்தியம். வாளியை எடுத்து அந்த தொட்டியில் உள்ள தண்ணீரை எடுத்து வெளியே எடுத்து அந்த தொட்டி நீரை காலி செய்தால் அவர் தெளிவான ஆள், அப்படி தானே டாக்டர் அப்படின்னு கேட்டார். அந்த தெளிவு இருக்கிறவர் போல நடிப்பவர். அதுக்கு டாக்டர் சொன்னார், நீ தெளிவா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவன் சொன்னான், என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க, இதை விட தெளிவான ஒரு விடையை யார் சொல்ல முடியும், இதை விட பெரிய செய்தி என்ன இருக்குது, இந்த தொட்டி நீரை காலி செய்வதற்கு நான் சொல்வதை விட சிறந்த வழி ஏதேனும் இருக்கிறதா சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், நீ தெளிவாய் இருப்பதாக நினைத்து கொள்கிறாய், நீ தெளிவாயிரு. தொட்டில் உள்ள தண்ணீரை காலி செய்ய வேண்டால் உடனே நாங்கள் என்ன தெரியுமா செய்வோம், தொட்டிக்கு அடியில் ஒரு பெரிய குழாய் இருக்கிறது. இந்த குழாயில் கட்டையில் சுற்றப்பட்ட துணியால் அந்த குழாய் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதை அப்படியே நாங்கள் பிடுங்கி விட்டு விடுவோம் அப்படின்னாரு. இப்போ என்னாச்சு கதை? அந்த தெளிவாக இருக்கிறோம் என்று நினச்சி போனான் பாரு, அவனே தெளிவில்லாத இருக்கிறான் என்று தெரிய வருகிறதா வருகிறது அல்லவா? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.